நமக்கு அதை பத்தி கவலை கிடையாது பாருங்க. நீ தலையில இருந்து பிறந்துக்க, தொடையில இருந்து பிறந்துக்க, நீ தொப்புல இருந்து கூட பிறந்துக்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்ல. ஏன் எங்களுக்கு கவலை இல்ல? நாங்க ஆத்தாளுக்கு அப்புறம் இருந்து பிறந்தவங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. எங்களுக்கு அறிவியல் தெரியும், எல்லாம் தெரியும், உயிரியல் தெரியும், உண்மை தெரியும். நான் என் தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்தவன், அதனால நீ எதுலையும் பிறந்துக்க. என் தம்பி சொன்ன மாதிரி மண்டையில ஈரும் பிறந்தாண்டா பிறக்கணும், எப்படா மனுஷன் பிறப்பேன்? இதை நம்புகிற 21ஆம் நூற்றாண்டில் இவ்வளவு அறிவியல் வளர்ச்சி வந்த பிறகும், இவ்வளவு கல்வி வளர்ந்த பிறகும் இன்னும் அதை நம்பிக்கொண்டிருப்பதை எப்படி நம்புறது? இந்த பிறப்பின் அடிப்படையில் பாகுபாடு பாராட்டுகிற இந்த கோட்பாட்டை தான் நாம் எதிர்க்கிறோம். அதை இந்து மதம் அல்ல, எந்த சமயம் ஏற்று வந்தாலும் நாங்க எதிர்ப்போம், தூக்கி வந்தாலும் தூக்கி போட்டு மிதிப்போம். இதான் எங்க கோட்பாடு. அதை ஏற்க முடியாது. அது எந்த சமயமா இருந்தா ஏற்க முடியாது. ஏன்? என்னுடைய வேதம் இருக்கு, உலக பொதுமறை. கிறிஸ்தவர்களுக்கு பைபிள், இஸ்லாமியர்களுக்கு குரான், இந்துக்களுக்கு பகவத்கீதை, இப்படி எத்தனை புனித நூல்கள் இருந்தாலும் எல்லாருக்குமான ஒரு புனித நூலை தந்தவன் என்னுடைய இன முன்னோன், என்னுடைய மூதான் வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய தமிழர் மறை திருக்குறள் என்ற தமிழன் வேதம் பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று பாடுகிறார்.